மாணவிகள் கிளாஸ் ரூம்ல உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க, சாராயம் குடிச்சிட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்கறது, எப்படி சொல்றது, இந்த சமூகம் எங்க போயிட்டு இருக்கு? அது ஒரு அரசு பள்ளி, அங்க தலைமை ஆசிரியரே இல்லை. இந்த ஸ்கூல்ல இருக்க மாணவிகளுக்கு எப்படி மது கிடைக்கும்? ஸ்கூலுக்கு அருகாமையில் எதுக்கு சாராய கடை இருக்க வேண்டும்? cinema தாங்க சீரழிக்குது. cinema எடுக்கிறவங்க என்ன சொல்றாங்க, நாங்க உலகத்துல என்ன நடக்குதோ அதை தான் நாங்க சினிமாவை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சினிமாவில் நடக்கின்ற அந்த சம்பவங்களை பார்த்து தான் சமூகம் கெடுகிறது. ஒரு cinema எடுக்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு ஹீரோ இல்லை ஹீரோயின் பீர் அடிக்காம சிகரெட் பிடிக்காம ஒரு cinema எடுக்க முடியாதா? வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. சமீபத்தில் ஒரு பள்ளியில் நடந்த ஒரு சம்பவம் சோசியல் மீடியாவில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட அந்த சம்பவம் மனதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. அதை பற்றி பேசலாம் தான் இந்த காணொலி. பாளையங்கோட்டை, அதாவது நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டைங்கிறது வந்து எஜுகேஷனுக்கு ரொம்ப பெயர் பெற்ற ஒரு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு ஊர். அங்கே படித்தா நல்லா படித்து வருவாங்க, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல எஜுகேஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேரண்ட்ஸ் விரும்பி சேர்க்கின்ற ஒரு பள்ளி School அந்த பாளையங்கோட்டைங்களில் இருக்கு. அதுல சமீபத்தில் ஒரு 9th படிக்கின்ற குழந்தைகள், அவங்க குழந்தைகள் தான், அவங்க ஒன்றும் மாணவர்கள் ஒன்றும் பெரிய மெச்சூர்டான பசங்க கிடையாது. மாணவிகள் கிளாஸ் ரூம்ல உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க, சாராயம் குடிச்சிட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்கறது, எப்படி சொல்றது, இந்த சமூகம் எங்க போயிட்டு இருக்கு அப்படின்றது ரொம்ப வருத்தமா இருக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த சமூகத்துல ஒரு பசங்க செஞ்சாலே அது ரொம்ப பெரிய இஷ்யூவா பார்க்கப்படுது. ஒரு குழந்தைகள், பெண் குழந்தைகள், அதுவும் ஒரு கிளாஸ்ல உட்கார்ந்துக்கிட்டு சாராயம் குடிக்கிறதுங்கிறது வந்து கண்டிப்பா ரொம்ப கண்டிக்கப்பட வேண்டியது. அவங்கள கண்டிக்கணுங்கிறத விட அந்த சமூகம் அந்த செயலுக்கு அவர்களை உட்படுத்தி இருக்கு பாருங்க, அந்த சமூகம் கண்டிக்கப்பட வேண்டும். அதுதான் நம்ம சொல்ல வந்த கருத்து. இப்ப சவுத் இந்தியா, அதாவது தமிழ்நாட்டின் ஆக்ஸ்போர்ட் என்று சொல்கின்ற அந்த பாளையங்கோட்டையில இருக்கின்ற ஸ்கூல்ல இனிமேல் எப்படி பேரண்ட்டுங்க கொண்டு போய் படிக்க வைப்பாங்க, பேரண்ட்டுங்க எப்படி கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்ப்பாங்க? இதுல ஒரு 2-3 விஷயம் நம்ம ரொம்ப சின்சியரா திங்க் பண்ண வேண்டியிருக்கு. மாற்றங்கள் நிகழ்த்தப்பட வேண்டும். இந்த குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல இந்த மாதிரி ஒரு மது அருந்துகின்ற ஒரு பழக்கம் வந்ததுனாக்கா அவங்களுடைய ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்கும், அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும், ஃபியூச்சர்ல அவங்க எப்படி இருக்க போறாங்க, வாழ போறாங்கன்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப மனவேதனையாகவும் இருக்கின்றது, மன வருத்தமாகவும் இருக்கின்றது. அந்த ஸ்கூல்ல நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்ன உடனே நம்ம வந்து எங்க டீம், அங்க பாளையங்கோட்டையில இருக்க எங்க டீமை வச்சு சும்மா ஒரு ஜஸ்ட் விசிட் பண்ணி இங்க என்ன நடக்குது அப்படின்றத அப்சர்வ் பண்ண சொன்னோம். அப்படி பண்ணும்போது அந்த ஸ்கூல்ல போய் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு அரசு பள்ளி, அங்க தலைமை ஆசிரியரே இல்லை. தலைமை ஆசிரியர் தலையே இல்லாத ஒரு ஸ்கூல்ல எப்படி ஒரு ஒழுக்கம் இருக்க முடியும்? அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ரெண்டாவது, இந்த ஸ்கூல்ல இருக்க மாணவிகளுக்கு எப்படி மது கிடைக்கும் அப்படின்னு யோசனை பண்ணும்போது, ஒண்ணு அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்திருக்கலாம், அவங்க பேரண்ட்ஸ் யாராவது ஒரு குடிக்காரர்களாக இருந்திருக்கலாம், அவர்கள் வாங்கி வச்சிருந்ததை பாட்டில் கொண்டு வந்திருக்கலாம், இல்லை வேற எங்கேயாவது பக்கத்தில் இருக்கின்ற மதுக்கடையில் யாரோ வாங்க சொல்லி கொண்டு வந்து குடித்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. இல்லை இன்னொன்று ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, அந்த மாணவிகள் வந்து ஒரு ஹாஸ்டல்ல இருக்க வேண்டிய மாணவிகள் ஹாஸ்டல் ஏதோ ரிப்பேர் ஒர்க் ரெனோவேஷன் ஆயிட்டு இருக்கு அப்படின்றதுனால இந்த கிளாஸ் ரூம்லேயே பக்கத்தில் ஏதோ ஒரு கிளாஸ் ரூம் கொடுத்து அங்கே தங்க வச்சிருக்காங்க. அந்த மாணவிகள்ல 10 மாணவிகள் இந்த மாதிரி பண்றாங்க. அதில் சில பிடிக்காத மாணவிகள் வெளியில போயிட்டாங்க, அவங்கள பத்தி நம்ம எதுவும் சொல்லலை. இங்க இருக்கிற மாணவிகள்லயே சிலர் அதை ஏதோ ஒருத்தர் வீடியோ எடுத்து வெளியிட்டதனால் நமக்கு வெளியில தெரிஞ்சிருக்கு. இல்லைன்னா இந்த ஸ்கூலுங்கள்ல இந்த மாதிரி என்னென்ன மாதிரி நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியாமல் தான் இருந்திருக்கும். இதில் இவங்க 6 மாணவிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அதோட முடிஞ்சிருச்சிங்களா? இது மாணவிகள் மேல குறை சொல்ல முடியாது, இந்த சமூகத்தை தான் நம்ம குறை சொல்ல வேண்டும். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, எங்க பார்த்தாலும் சாராய கடை இருக்கு, அதுக்கு ஒரு வரையறையே இல்லாமல் இருக்கு. இந்த வயசுல இருக்கிறவங்க தான் குடிக்கணும், இந்த டைமுக்கு தான் அதை திறக்கணும், இந்த டைமுக்கு தான் மூடணும் அப்படின்றதெல்லாம் ஃபாலோ பண்ற மாதிரி இல்லை. ஸ்கூலுக்கு அருகாமையில் எதுக்கு சாராய கடை இருக்க வேண்டும்? அது இருக்கிற வரை இந்த மாதிரி நடக்கும். ரெண்டாவது, ஒரு மீடியா அப்படிங்கிறது வந்து சமூகத்துல cinema தாங்க சீரழிக்குது. cinema எடுக்கிறவங்க என்ன சொல்றாங்க, நாங்க உலகத்துல என்ன நடக்குதோ அதை தான் நாங்க சினிமாவை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சினிமாவில் நடக்கின்ற அந்த சம்பவங்களை பார்த்து தான் சமூகம் கெடுகிறது. ஏங்க நான் கேட்குறேன், ஒரு cinema எடுக்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு ஹீரோ இல்லை ஹீரோயின் பீர் அடிக்காம சிகரெட் பிடிக்காம ஒரு cinema எடுக்க முடியாதா? எடுக்க கூடாதா? ஏன் அந்த காட்சிகளை வைக்கிறீங்க? எதனால அந்த காட்சிகள் வைக்கிறீங்க? அது தவறுன்னு கீழே போடுறீங்க. சிகரெட் பிடிப்பது உடல் நலத்திற்கு கெடுதி அப்படின்னு கீழே போடுறீங்க. ஒரு வில்லன் சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்டலாங்க, அது தவறு கிடையாது. ஆனா ஒரு ஹீரோ என்பவன் எப்பவுமே ஒரு நல்லவனாக தான் காட்டப்பட வேண்டும். அப்பதான் அந்த society திருந்தும். பார்ப்பா, அந்த ஹீரோ வந்து அந்த மாதிரி நல்லவனா இருந்தா இந்த மாதிரி பண்ணது. அந்த காலத்துல அப்படிதானே எடுத்தாங்க. எம்ஜிஆர் படம், சிவாஜி படம்லாம் அப்படிதானே இருந்தது. சிவாஜி படம் கூட சில எக்ஸம்ஷன்ல இருக்கும். ஆனா எம்ஜிஆர் படங்கள் அந்த மாதிரி காட்சிகள் வந்ததே கிடையாது. ஏன் இப்ப எடுக்கிற படங்கள் ஆரம்பிக்கும் போதே பீர் பாட்டில் ஓப்பன் பண்ணி குடிக்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கிறீங்க? எதனால அந்த மாதிரி ஆரம்பிக்க வேண்டும்? இல்லையே ஒரு கோயிலை காட்டுங்க. அந்த காலத்துல ஒரு கோயிலை காமிச்சிருந்தாங்க, ஒரு சர்ச்சையை காட்டுவாங்க, ஒரு மாஸ்க் காட்டுவாங்க, ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற cinema அந்த மாதிரி இல்லைங்களே. ஏங்க அவ்வளோ தூரம் போறீங்க? இப்போ இருக்கின்ற டிவி ஷோஸ் கூட பசங்க கூட உட்காந்து பார்க்குற மாதிரி இல்லை. அவ்வளவு அடல்ட் கண்டென்ட், அவ்வளவு வல்கர்ஸ். எதனால இந்த மாதிரி இருக்குங்க? இப்போ இருக்கின்ற இந்த society ஆல்ரெடி ஃபோன், மீடியா இதெல்லாம் வந்து ரொம்ப கெட்டு போயிருக்கு. அதில் அட்லீஸ்ட் இந்த cinema இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி எடுத்தீங்களா 18+ தனியாக ஒரு படம் எடுங்க, எல்லாரும் பார்க்கின்ற மாதிரி ஒரு குடும்பத்துடன் எடுக்கின்ற படங்கள் வந்து அனைவரும் சின்ன குழந்தைகள் பார்க்கிற மாதிரி இருந்ததுனாக்கா இந்த மாதிரி தவறுகள் கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா ஒரு ஹீரோவே கொடுக்குறான்ப்பா, ஹீரோவே நம்ம தண்ணி அடிக்கிறான்ப்பா, நம்மே அடிக்கக்கூடாது அப்படின்ற மனப்பக்குவத்திலேயே வளருகின்ற இந்த தலைமுறை இந்த மாதிரி போகுதுங்க. அதுலேயும் இந்த பெண் குழந்தைகள் தண்ணி அடிக்குதுன்றதை பார்க்கும்போது மனது எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னே தெரியல. அந்த அளவு ஒரு மன வருத்தம் இருந்தது. அதனால தான் இந்த காணொலியை நம்ம போடணும். இதை தடுக்க வேண்டியது சமூகம் தாங்க. பேரண்ட்ன்றது செகண்டரி. பேரண்ட்டும் பசங்க என்ன பண்றாங்கன்றதை பார்க்கறதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்காங்க. ரொம்ப நேரம் அந்த மாணவர்கள் வந்து ஒரு ஸ்கூல்ல தான் இருக்கிறாங்க, இல்லை ஹாஸ்டல்ல இருக்காங்க. ஸோ அந்த ஆசிரியர்களின் கடமையும் வருங்கால தலைமுறையை நல்ல தலைமுறையாக கொண்டு வர வேண்டும். அதனால parent, teachers plus the society 3 பேருக்குமே வருங்கால சந்ததிகளை நன்றாக வளர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கு. அதனால அனைவரும் தங்களது பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டார்கள் என்றால் இந்த மாதிரி சிறு குழந்தைகள் முதல் மது அருந்துதலோ இல்லை சிகரெட் பிடிக்கிற இந்த மாதிரி பழக்கங்கள் தடுக்கப்படும் என்று கூறி என் காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.